இப்போ இந்த மட்டுமாய் இந்த கேஸ் எனக்கு ஜெயிப்பாச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்கேன் சார். இந்த டேட்டில் பேப்பர் இல்லைன்னா நான் என்ன சார் பண்ணுறது?
அப்படியே சொன்னாரு. சரி, அவரே கட்டுறோம். ஜெகதீசன், ஜெகதீசன்,
சார் கூப்பிட்டாளா? பத்திரம் கிடைச்சுதா?
என்ன
பாவம், பத்திரத்தெல்லாம் தொலைச்சு விட்டுது பாவம்.
என்னையா அது? நம்ம கிட்ட தானே இருக்கணும்.
சார், எதுவுமே நம்ம கிட்ட இருக்கு நம்ம கிட்ட இருக்குன்னு பெருமை அடிச்சுக்க கூடாது சார். நம்ம கிட்ட இருக்கிற பொருள் கூட புறத்தியார்கிட்ட இருக்கிறதா நினைச்சுக்கணும். அந்த பரந்த மனோபாவம் வந்துட்டா இந்த மாதிரி கோழி மூட்டின்ட்டு அலைய மாட்டோம்.
என்ன ஜெகதீசன் விளையாடுறீரா? பத்திரம் காணுங்கிறீங்க ஐயா. நான் நாளைக்கு பேங்க்ல எப்படியா லோன் வாங்குறது?
எந்த பேங்க்ல லோன் வேணும்?
இந்தியன் பேங்க்.
அது உங்களுடைய பேங்க். ரேடியோவில் சொல்கிறாள் கேட்டதில்ல, போய் லோன் கேளுங்க, கொடுத்துருவோம்.
பத்திரம் இல்லாம பேங்க்ல யார் யார் லோன் கொடுப்பான்?
என்ன பண்ணலாம், நீங்க சொத்து மேல கடன் கேட்டாதான் பத்திரத்தை கொண்டா அதை கொண்டான்னு அலக்கழிப்பான். என்ன பண்ணோம்னா, கையில ஒரு கோழி, ஒரு ஆடு, ஒரு மீன் வலை எதாவது வச்சுன்னு கடன் கேளுங்க, கொடுத்து விடுவான். ஒரு அட்வான்டேஜ் திரும்பி கேட்கவும் மாட்டான்.
என்னையா அது? பத்திரத்தை காணும்னு பதறிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இப்படி irresponsible பதில் சொல்றது
சார், அவர் பத்திரத்துக்கு நான் பொறுப்பு சார்.
என்னையா பெருசா பொறுப்பு? ஏய்யா, நாளைக்கே ஊர்ல என்ன சொல்லுவாங்க? அட்வொகேட் சுந்தரலிங்க ஆபீஸ்ல பேப்பர்ஸ்லாம் காணாம போகுதுன்னு சொல்லுவாங்க. உமக்கு என்ன வந்தது? எனக்கு தானே கெட்ட பேரு. ஆமா, பெருசா பொறுப்புன்றீர. ஜெகதீசன்னா யாருக்கு என்னையா தெரியும்? சுந்தரலிங்கம் கிளார்க்குன்னா எல்லாருக்கும் புரியும்.
சார், நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. இப்போ கோர்ட்ல எல்லாரும் எப்படி தெரியுமா விசாரிக்கிறேன், ஜெகதீஷன் இப்ப யார்கிட்ட இருக்கான்னு கேட்கிறாளே ஒழிய சுந்தரலிங்கத்துக்கிட்ட யார் இருக்கான்னு ஒருத்தரும் கேட்கறது இல்லை.
என்னய்யா அவ்வளோ பெரிய ஆளாயிட்டீரா நீரு?
இல்லை, உங்களை விட்டு நகர மாட்டேன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். உங்க தோப்பனார்கிட்ட இருந்தேன், அவர் போனப்புறம் உங்ககிட்ட வந்துட்டேன். நீங்க போனப்புறம் உங்க பிள்ளைகிட்ட போகலான்னு பார்த்தேன். உங்களுக்கு பொண்ணா போச்சு. இனிமேல் நீங்க போனப்புறம் நானும் ரிட்டையர் ஆக வேண்டிட்டேன்.
என்ன ஜெகதீசன், உங்களுக்கு முன்னால் என்ன க்ளோஸ் பண்றதுன்னு டிசைட் பண்ணிட்டீங்களா?
சாவு நம்மகிட்டே இருக்கு, பேசிகிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தால் பொக்குன்னு போயிட வேண்டியது தானே. அதுவும் இந்த காலத்து டாக்டர்ஸை நம்ப முடியாது. ஆக்சிஜன் சிலிண்டர் வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு சமையல் கேஸை கனெக்ஷன் கொடுத்து விடுவான்.
ஜெகதீசன்,
அப்பதான் நமக்கு போராத காலம் ஒரு அல்ப ஆசை, ஒரு சிகரெட் பிடிச்சி படிக்கலாம் தோணும். பத்த வைப்போம், குப்புன்னு நம்மளே பசின்னு போடுவோம், அவ்வளோதான்.
ஜெகதீசன், இந்த ஹார்ட் அட்டாக் எல்லாம் எதுக்கு? அதெல்லாம் நமக்கு வராதியா?
நமக்கு வராது, நீ ஏன் உண்மையும் சேர்த்துக்கிறேன். எனக்கு சாருக்கும் வராது, உனக்கு தான் ஏற்கனவே வந்திருக்க.
நான் வந்துடுது இல்லை, திருப்பியா வரப்போகுது?
அதுக்கு வர வழி தெரிஞ்சு போச்சே, இனிமே அது பாட்டுக்கு வர வேண்டியது. அதான் ஒண்ணு, உனக்கு செகண்ட் டைம் அட்டாக் வந்தா தேர்ட் டைம் கிடையாது, நான் கேரண்டி.
அப்பாடா, வராது இல்லை.
எப்படி வரும் செகண்ட் டைமோட அவ்வளோதான். ஸோ
சார், இந்த ஆள் அப்போலேருந்து அபசகுணமாகவே பேசிட்டு இருக்காரு சார். பத்திரம் கிடைச்சதுன்னா கொஞ்சம் சொல்லி அனுப்பிங்க சார், நான் வந்து வாங்கிக்கிறேன் சார்.
ரைட்,
ஜெகதீசன், பத்திரம் ஐயா.
ஆ
நாளைக்கு வாங்க.
வருது, எங்க போக வேண்டியதுதான்
என்னையா அது? அந்த மனுஷன் இருக்காருன்னு உம்மை விட்டு வச்சேன். இப்படி பேசினீங்கன்னா என்னையா பண்றது?
சார். அவர் பத்திரம்லாம் இது இருக்கு சார், நீங்க வேற.
என்ன ஏன் காணும் சொன்னீர்?
பின்ன என்ன சார், பின்ன உங்க ஃபீஸுக்காக என்ன என்ன அலைய வச்சான் படவா ராஸ்கல். பத்திரத்துக்கு நன்னா அலையட்டும், டேபிள் மேலேயே வச்சுப்பேன், இல்லை இல்லைன்னு சொல்லி கழுத்து அரைப்பேன் நான்.
இது என்னையா நியாயம்?
சார் உங்களுக்கு அவனை பற்றி தெரியாது சார், ரொம்ப திமிரு பிடிச்ச பையன். ஒன்றும் இல்லை, நான் அவன்கிட்ட சொன்னேன், டேய் உன் வீட்டுக்கு நடையாக நடந்து ஃபீஸுக்காக என் கால் செருப்பே தேஞ்சு போச்சுறான்றேன். அதுக்கு என்ன சொல்கிறான் தெரியுமாமே? ஜெகதீஷா உனக்கு நான் புது செருப்பு வாங்கி தரேன்றான் சார். இவன் மூஞ்சிக்கு மோர கட்டிக்கு இவன் எனக்கு செருப்பு வாங்கி தரான். நான் செருப்பு
அந்த கோபமா உமக்கு?
அதில் என்ன சார் கோவம்? அவன் நிஜமாவே செருப்பு வாங்கி தர போறான்னு நினச்சி ஏமாந்து போயிட்டேன் சார் நான்.
அதுக்காக தான் உமக்கு கோபமா?
இவனால் என் பொசிஷனே ரொம்ப கேவலமாக போச்சு சார், ரொம்ப அசிங்கமாக போச்சு இவனால்.
என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன், இவன் செருப்பு தராட்டாலும் எப்படியாவது இவன்கிட்ட ஒரு செருப்பு லவுட்டி போடுறதுன்னு தீர்மானம் பண்ணேன். ஒரு நாள் என் வீட்டுக்கு போனேன், நல்ல செருப்பாக இருந்தது, காலில் மாட்டின்னு தெருவில் இறங்கி விட்டேன்.
அட பாவி மனுஷா.
கேளுங்க, தெருவில் இறங்கினேன் அவ்வளோதான். எவனோ என் கழுத்தில் கையை வச்சான். ஏன்டா நேற்று கல்யாணத்தில் செருப்பை திருடினது நீதானா? தரித்திரம் பிடிச்ச பையன் கல்யாணத்தில் போய் செருப்பு திருடுறான். இவனை நம்பி நாம ஒரு காரியத்தில் இறங்க முடியாது போல இருக்கு.
ஏய்யா, அந்த செருப்பு கோனர் ரொம்ப பிடிச்சானே, அவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிச்சீர்?
நான் அவன்கிட்ட ஒரு ரீல் ஒன்று விட்டேன், அவன் நம்பிட்டான். அவன் நான் சொன்னேன் அவன்கிட்ட, டேய் எனக்கு ஒன்றும் தெரியாது, எங்க வக்கீல் சுந்தரலிங்கம் தான் இந்த செருப்பு எனக்கு கொடுத்தாருன்னு போட்டு.
என்ன சொன்னீர்? என்னையா அது? அப்புறம் அவன் என்ன பண்ணான்?
அவன் பேசாம போயிட்டான்.
பேசாம போட்டானா?
பேசாம போனான் சார், கொஞ்சம் பேசிட்டு தான் போனான். என்ன ஊர்ல பெரிய வக்கீல் பேரு, கல்யாணத்துல போய் செருப்பு திருடுறான், இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா? நான் அதெல்லாம் காதுலயே போட்டுக்க அந்த மாதிரி இருந்துட்டேன்.
ஏய்யா, என்னை பத்தி ஒரு மனுஷன் அப்படி பேசிட்டு போறான், நீ பேசாம இருந்தீரா?
அவனை சும்மா விடுவேனா சார்? அந்த இடத்துல அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன்.
என்ன பண்ணி?
அவன் அந்த பக்கம் திரும்பிச்சு இந்த பக்கம் அவன் கொடையில விட்டுன்னு வந்துட்டான்.
என்னய்யா அது? நாளைக்கே அந்த கொடையை எடுத்துட்டு நீ ரோட்ல போனா உம்மை பிடிச்சாந்தா என்ன பண்ணுவீர்?
எனக்கு கூட அந்த பயம் இருந்தது சார். ஏன்னா தெருவில் இருவில் போச்சு பிடிச்சி அடையாளம் கண்டுபிடிச்சிட்டான்னா அசிங்கமாக போயிடுவேன்னு. அதுக்காக ஒரு டெஸ்ட் வச்சு பார்த்தேன், அது இனிமேல் மாட்டிக்க மாட்டேன், தைரியம் வந்துடும்.
என்னையா டெஸ்ட் வச்சு?
நேற்று நீங்கள் கோர்ட்டுக்கு போச்சு உங்ககிட்ட அந்த கொடையை தான் கொடுத்து அனுப்பிச்சேன்.
என் மானத்தை வாங்குறதுக்காக வந்து சேர்ந்துருக்கு. ஆமா, காலையில ஃபோன் பண்ணாங்களே ஒரு அம்மா, அந்த சோஷியல் ஒர்க் உமன், எத்தனை மணிக்கு வரேன்னாங்க?
வர டைம் ஆச்சு சார், ஒன்றும் காணோம். இந்த டைம் தான் வரேன். என்ன
ஐயா, இன்னைக்கு கோர்ட்ல என்ன ஒர்க்கு?
அதில் என்னமோ ஒரு ரேப் கேஸா என்னமோ சொன்ன.
ஓ, அது நம்ம அட்வைஸ் வேணும்னாங்க. நான் தான் சொன்னேன், அதெல்லாம் டைம் இல்லைம்மான்னு. சரி நேரம் வரேன்னாங்க, வாங்கன்ட்டேன்.
அது கிட்ட அந்த அம்மா கூடவே யாரோ சுமதியா. அது என்ன சார் பொம்பளை இந்த சுமதி, ஆம்பளை மாதிரி கரகரன்னு குரல், சுமதின்னு பேர் மட்டும் வச்சுன்னு கொடுத்து அழகா.
ஆமா, இன்னைக்கு கோர்ட்ல என்ன ஒர்க்கு?
சார் இந்த ரிட்டு அட்மிஷனுக்கு வருது, அப்புறம் அந்த மெயின்டெனன்ஸ் சூட் இருக்கு, இந்த டிவோர்ஸ் கேஸ் இருக்கு.
ஆ
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாது.
Good morning mister Sundaralingam.
வாங்க. நீங்க?
நான் தான் மிஸ்ஸஸ் பத்மா ரங்கசாமி. ஃபோன் பண்ணேனே.
ஓ
இவர் தான் மிஸ்டர் சுமதி, வாரகலா பத்திரிகை எடிட்டர்.
சரி சரி, அதான் குரல் ஆம்பளை மாதிரியே இருந்திருக்கு. நான் தான் ஜெகதீஷன், இவர் என்கிட்ட வக்கீலா இருக்கார்.
ஆஹா,
அவர் எப்படி என்கிட்ட வக்கீலா இருப்பார்? நான் தான் அவர்கிட்ட வக்கீல். எதை பேசினாலும் தப்பாவே வருது சார். ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கு. முடியும்.
ஏங்கம்மா, காலையில் பேசுனீங்களே, அந்த மேட்டரில் நான் என்ன பண்ணோம்?
அட்வைஸுக்காகத்தான் சார் உங்ககிட்ட வந்திருக்கோம்.
என்ன அட்வைஸு? இது ஒரு ரேப் கேஸு. ஒரு பையன் ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டான். அதுக்கு நீங்கள் ஒரு விட்னஸ்ஸு, அவர் ஒரு விட்னஸ்ஸு. போலீஸ் ஸ்டேஷனில் ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. அவங்க ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. இதில் நான் எங்கே வந்தேன்?
அங்கதான் நீங்க வரீங்க. இந்த போலீஸ்ல அந்த கேஸ் விஷயமா ரொம்ப அலட்சியமா இருக்காங்க. உங்க மாதிரி ஒரு பெரிய வக்கீல் எங்க சைட்னா கொஞ்சம் ஜரூரா கேஸ் நடக்கும்.
ஆமாம் சார், கம்ப்ளைண்ட் கொடுத்து 3 நாள் ஆச்சு, இன்னும் அவங்க அந்த பையனை அரெஸ்ட் பண்ணவே இல்லை.
ஆமா சார், அந்த கேஸ் விஷயமா இந்த அம்மா நிறைய அறிக்கைகள்லாம் கொடுக்கணும்னு இருக்காங்க. அதுல சட்ட பிரச்சனை வரக்கூடாது பாருங்க, அதுக்கு உங்க ஹெல்ப் தேவை.
ஆமாம் சார், எங்கள் சமூக சேவா சங்கத்துக்கு நீங்கள் அட்வைசராக வந்துட்டீங்கன்னா இந்த விஷயத்தில் நாங்கள் அறிக்கையெல்லாம் கூட கரெக்டாக கொடுக்க முடியும்.
அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை.
டைம் என்ன சார் டைம்? அழிஞ்சு போகக்கூடிய விஷயம். காலம், புகழ், பணம், இந்த மாதிரி அழிய போற விஷயங்களை பத்தி நாம கவலையே படக்கூடாது. அழியாத விஷயங்களை பத்தி தான் நம்ம கவலைப்படணும்.
ஏம்மா, இதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஆ? அத்தை சொல்லுங்க முதல்ல. பாருங்க, யாரான ஒரு கேஸில் லாயரா போய் பாருங்க.
சார், அவங்களாம் ஜட்ஜ் ஆயிட்டாங்க.
என்கிட்டே வந்து ஏன் ப்ரொஃபஷனே திட்டுறீங்களா? இதை நான் தாங்கிக்க மாட்டேன்.
ஏன் வளர்ற கேஸில் எல்லாம் எங்கேயோ ஜட்ஜ் ஆடுறேன், அவெல்லாம் லா மினிஸ்டர் ஆகிடுறேன்.
You are incorrigible.
Thank you sir.
என்ன சார், அவர் உள்ளே போயிட்டார்?
ஏன் நீங்கள் வந்தால் சாதாரணமாக எல்லாரும் எழுந்து வெளியில் தான் ஓடி போயிடுவாளா?
சார், இந்த கேஸ் ரொம்ப சீரியஸ். அந்த ரேப், அந்த இன்சிடென்ட் எப்படி நடந்ததுன்னு நான் சொல்றேன்.
வேண்டாமா, இதெல்லாம் போய் யாராவது சொல்லிட்டு இருப்பாளா சார்? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சார் விளையாடுறீங்களா? கற்பழிப்பு ஒரு பயங்கரமான சமுதாய வியாதி. ஒரு பொண்ணுடைய கற்பு அழிஞ்சு போச்சு.
அழியக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் கவலைப்படவே கூடாது சார். அழியாத விஷயங்கள் அதை தான் நினச்சி பார்க்கணும். இப்போதான் ஒருத்தர் உபதேசம் பண்ணார் எனக்கு.
சார் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அந்த பொண்ணை நினைச்சு பாருங்க சார். அந்த பொண்ணோட உருவத்தை மனக்கண் முன்னாடி நிறுத்துங்க. அந்த பொண்ணோட இளமையை நினைச்சு பாருங்க. அவளை நினைச்சு பாருங்க சார்.
ஏன் எனக்கு என்ன தலையெழுத்தா? இந்த வயசான காலத்துல இதெல்லாம் நினச்சி பார்க்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்து? இதெல்லாம் நினச்சி பார்த்து தானே அந்த பிள்ளையாண்டா இந்த காரியத்தை பண்ணியிருக்கான். நான் வேற ஒரு தடவை நினச்சி பார்க்கணுமா? உனக்கு பொழுது போல நீ எல்லாத்தையும் நினச்சி பாரு.
நோ மிஸ்டர் ஜெகதீசன், அந்த பையன் ஒண்ணுமே நினைச்சு பார்க்கல. அயோக்கிய. இனிமே எப்படி கல்யாணம் நடக்கும்? வேலை கிடக்கட்டும் சார், இப்படி எழுந்து வாங்க.
நான் வேலைக்குன்னு உட்கார்றது ஏதோ ஒரு நாள்.
இவ்வளவு சாதாரணமா பேசுறீங்களே, நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்களா? சொல்லுங்க, நீங்க கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
என்ன கேட்குற பாத்தியா, நம்ம பர்சனாலிட்டியில என்னவோ இருக்கு அது.